நல்ல மலர்கிற செய்தியை சொல்லியிருக்கிறார். ஒரு வளர்ந்த பிள்ளைகள் பேசுவதை விட வளர்கிற இளம் பிஞ்சுகள் பேசுகிற பொழுது நமக்கு ஒரு ஆர்வம் இருக்கு. அதுலேயும் அந்த நீதிமன்ற காட்சியை நாங்கெல்லாம் திமுக மேடையில் பல முறை சொல்லியிருக்கோம். அந்த நீதிபதியை பார்த்தே பெரியார் கேட்டாராம், முந்தா நாள் பிள்ளையார் சுத்தி கொண்டாடிங்களான்னு கேட்டாராம். நீதிபதி கொண்டாடணும்னா எப்படி கொண்டாடுனீங்கன்னா, கொழுக்கட்டையெல்லாம் வச்சு அமுல்துறையெல்லாம் வச்சு சாப்பிட்டோம். சரி, கொண்டாடி பிள்ளையார என்ன பண்ணீங்கன்னா, 3 நாள் வச்சு அதுக்கு சூட சாம்பிராணி எல்லாம் காமிச்சோம். காமிச்சு என்ன பண்ணீங்கன்னா கொண்டு போய் காவேரியில கரைச்சிட்டோம். அப்ப நீங்க என்ன பண்ணீங்க பிள்ளையாருன்னா, வீட்டுல பூஜை வச்சு இது பண்ணி எல்லாம் பண்ண பிறகு கொண்டு போய் நீங்க கரைச்சிங்கல்ல, நீங்க கரைச்சிங்க, நான் உடைச்சேன். இது நம்ம 2 பேருக்கு யாருக்கு தண்டனை கொடுங்க? நீதிபதி பேனாவை மூடிட்டு நீங்க போயிட்டு வாங்க கேட்டான். நீதிபதி அசாத்தியமா இன்னும் சொல்ல போனால் தமிழகத்தின் நீதிமன்றங்களில் தர்க்கம் இல்லாமல் ஒரு வர்க்கத்தையே விடுதலை செய்ய வேண்டும் என்று போராடிய ஒரே தலைவர் தந்தை பெரியார். தந்தை பெரியார்ட்ட இருக்கிற மிகப்பெரிய வாய்ப்பு என்னன்னா, எது தோன்றுகிறதோ அதை சொல்வார். ஆனால் பெரியார் வைத்திருந்த ஒரு நல்ல உத்தியை சகோதரி தமிழ் முல்லை எடுத்து சொன்னார். ஏன்னா காலம் காலமாக இருக்கிறவற்றை மாற்றி ஒரு புதிய செய்தியை கொண்டு போக வேண்டும் என்றால் அதற்கு கனிவை விட துணிவு வேண்டும் என்று. அதுதான் முக்கியம். நீங்க கடவுள் இல்லை என்று நீங்க சொல்றீங்களே அப்படின்னு கேட்கிறப்ப பெரியார்கிட்ட கடவுள் இல்லை என்று சொல்கிறீங்களே, ஒருவேளை கடவுள் உங்களுக்கு முன்னாடி வந்துட்டா அப்படின்னு கேட்ட உடனே பெரியார் சொன்னால் கடவுள் இருக்காருன்னு சொல்லிட்டு போறேன். ஏன்னா அவர் வரமாட்டான்னு இவருக்கு தெரியும். இருந்தா தானே வரதுக்கு, வளர்ந்தால் தானே நினைப்பதற்கு. அவர் இல்லை என்பது நாங்கள் இப்பொழுது நம்மெல்லாம் நானெல்லாம் எடுத்துக்கொள்கிற வாய்ப்பு எதுன்னா நண்பர் தேவபாலனுக்கு தெரியும், பாஸ்கருக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். எங்க ஐயா வெற்றியழகன் சொன்ன மாதிரி இந்த இடத்தில் பெரியாரை பற்றி பேசுவதை விட ஒரு திருக்கோயில் திருவிழாவில போய் பெரியாரை பற்றி பேசுவோம். நண்பர்களே, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி இயக்குனர் சுந்தரராஜன் அவர்களை வைத்து நாகையில ஒரு பெரிய கோயில் திருவிழா. இயக்குனர் சுந்தரராஜன் வந்து தீவிரமான பெரியாரிஸ்ட். 3 பெண்கள் பேசுகிறார்கள், எல்லாமே உலக புகழ்பெற்ற பேச்சாளர்கள். அவருடைய மேடையில பேசி ஈசி ஒரு தீர்ப்பு பேசுவதற்கு முன்பு இன்னமும் அந்த பதிவு இருக்கிறது. அவ்வளோ பேர் கூடியிருந்த அவையில சொன்னா, ஒரு கோயில் திருவிழா பட்டிமன்ற மேடையில ஒரு 3 பெண்கள் ஆண்களை கசக்கி புரிவோம், நாங்க அடிப்போம், உதைப்போம், ஏற்கனவே தைரியமா பேசணும்னா இந்த மேடையில் வந்து பேசுகிற தைரியத்தையும் மேடையில் பெண்களை பேச வைத்ததற்கும் உள்ளே இருக்கிற முத்துமாரியம்மன் காரணம் அல்ல, இந்த வீதி தோறும் போய் பெண்களை பேச வைத்த பெரியார் தான் காரணம் என்று இயக்குனர் சுந்தரராஜன் அந்த மேடையில் சொன்ன பொழுது நண்பர்களே, அங்கே கூடியிருந்த 10,000 பேர் கைது. இது மாரியம்மனின் செயல் அல்ல, பெரியாரின் செயல் என்று ஒரு கோயில் திருவிழாவில் பெரியாரின் பெயரை சொன்னால் அத்தனை பேரும் ஏற்கிறார்கள் என்று சொன்னால் அதுதான் இன்றைய தமிழகத்தின் தேவையை பெரியாரின் துணிவு தந்தது என்று தமிழ் முல்லை சொல்லியிருக்கிறார். இல்லை என்று மறுத்து பேசுவதற்காக நான் படித்த வலியுளம் தேசிகர் பாலிடெக்னிக்கில் எனக்கு பின்னால் 2 ஆண்டுகள் கழித்து அதே டிப்ளமா படித்து விட்டு படித்த டிப்ளமாவை நம்பி வந்தாரை வாழ வைக்கும் சிங்கார சென்னையில் வந்து ஒரு பணியையும் ஏற்று கழகத்தின் பணியும் செய்து கொண்டிருக்கிறார். நான் பல போல மற்ற மற்ற மாவட்டங்களிலெல்லாம் அந்த காலகட்டங்களில் பிறந்த குழந்தைகள் இந்த 70, 71 முல்லை மாநிலம் சொல்லணும்னா நாங்கெல்லாம் 70s kids இல்லையா? இந்த 70s கிட்ஸாக இருக்கிற மற்ற மாவட்டங்கள் எப்படின்னு தெரியாது. எங்கள் தஞ்சை மாவட்டத்தில் 70களில் பிறந்த எல்லா இளைஞனும் பின்பற்றிய ஒரே தலைவர் எங்கள் தலைவர். நான் 1986 இந்திய எதிர்ப்பு போராட்டவர் இவர். ஏன்னா எங்க கல்லூரி கதவையே உடைச்சோம், பஸ்ஸை உடைச்சோம், எல்லா வேலையும் பண்ணோம். அதுல பாத்தீங்கன்னா ஐயா வைகோ அவர்கள் இந்த 86 நடந்த மொழி போராட்டத்தை பத்தி ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அந்த புத்தகத்துல நாகப்பட்டினத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் பட்டியலில் மாணவர் நாகராஜன் என் பேர் இருக்கு. அதுல எனக்கு மகிழ்ச்சி என்னன்னா, பாஸ்கர் பாக்குறப்ப எனக்கு இந்த ஞாபகம் ஏன் வரும்னா, அப்ப நான் முன்கல்லை எடுத்த பொழுது எனக்கு அடுத்து பின்கல்லை எடுத்தவர் நண்பர் ஆவடி பாஸ்கர். அப்ப எனக்காக நான் சீனியர், எனக்கு 17 வயசு, அப்ப பாஸ்கருக்கு 15 தான்.
16 First year.
Sir. நாங்க அந்த பாலிடெக்னிக்கில் நடத்த அந்த கிளர்ச்சி கிட்டத்தட்ட எங்க நாகை மாவட்டம் முழுக்க பெரிய புரட்சி 86. நான் எனக்கு பாஸ்கரை பார்க்கறப்பெல்லாம் பின்னாடி வந்து நின்று அடிக்கிறேன் அப்படின்னா, இன்னமும் நான் தான் காலேஜ் செக்ரட்டரி, கல்லூரி செயலாளர், இவன் தான் அந்த பஸ்காரன் எங்களை தாண்டி போன அடிக்கிறாங்க. நான் அடிக்கலாம் எனக்கு அடிச்சிட்டான். அப்பேற்பட்ட ஒரு கொள்கை மறவர், கொள்கை வீரர். அவர் பல முறை சொல்லுவார், ஆனா நீங்க பேசுற பட்டிமன்றத்துல வாய்ப்பு கொடுங்க.
என்னன்னா சில சந்ததிகள் வேறவற்றை எதிர்பார்க்கிற பொழுது நம்ம நண்பர்களுக்கு வாய்ப்பு தர முடியல. ஆனாலும் இந்த பெரியார் திடல் துணிந்த இடம் மட்டுமல்ல, அத்துணை பேரும் தமிழ் பிள்ளை சொன்னதை போல இன்றைக்கு கட்சி ஆரம்பிப்பவர்கள் கூட பணிந்த இடம். பெரியாரிடம் பணியவில்லை என்றால் ஒருவனும் இந்த நாட்டில் இயக்கம் நடத்த முடியாது இல்லையா? ஆவடி பாஸ்கர் வருகிறார், பேரறிஞரின் கனிவே என்று பெருமை மிகு செய்திகளை தருவார். தன்னம்பிக்கையோடு கரவொலி எழுப்பி வருகிறார்.
பெரியார் நூலக வாசகர் வட்டம் பெருமையுடன் நடத்தும் சிறப்பு பட்டிமன்றம். தந்தை பெரியார் பிறந்த நாள், பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் இரண்டையும் இணைத்து புதிய முயற்சியாக நம்முடைய அரங்கத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இன்றைய தமிழகத்தின் தேவை, இன்றைய தமிழகத்தின் தேவை தலைப்பு பார்த்துங்க. 2024 இன்றைய தமிழகத்தின் தேவை பெரியாரின் துணிவா அண்ணாவின் கனிவா? எங்க பேசுறேன்னா, உட்கார்ந்துக்கிற நீங்க எல்லாம் பெரியாருடைய பெருமைமிகு தொண்டர்கள். அண்ணாவின் கனிவை பத்தி பேசுறேன். ஏற்கனவே என்னுடைய நண்பர் தக்கோலன் தேவபாலன் அவர்கள் போய்விட்டார். எனக்கு நடுவராக அமைந்திருக்கிற இரு அணிக்கும் நடுவராக அமைந்திருக்கிறவர் நானறிந்தவர், பட்டிமன்ற பேச்சாளர். தன்னுடைய ஆன்மீக சொற்பொழிவில் திராவிடர்களுடைய கொள்கையும் கலந்து பேசக்கூடிய ஆற்றல் மிக்க சொற்பொழிவார். அங்கே ஆன்மீகம் என்றால் கடவுளுடைய பரப்புரை மட்டுமே இருக்காது. அந்த இடத்திலே கடவுளுடைய மறுப்பும் அதிலே கலந்திருக்கும், அதிலே பகுத்தறிவு சிந்தனையும் கலந்து போய் கொண்டிருக்கும். ராஜ் டிவியில பார்த்தா அகட விகட நிகழ்ச்சியில் மிகப்பெரிய பிரசித்தப்பட்ட ஒரு நடுவராக விளங்கியது நாகை நாகராஜன் என்றால் நடுவர் மன்றத்திற்கு, நடுவர் பொறுப்பிற்கு சிறப்பான தகுதியான மனிதர், நற்றமிழ் வித்தகர், நாடறிந்த பேச்சாளர், எங்கள் கீழத்தஞ்ச மண்ணில் பிறந்தவர், என்னுடைய கல்லூரி தோழர், மொழி போரில் கலந்து கொண்டு அன்றைய காலத்தில் கலந்து கொண்டு மொழிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்ல மனிதர். அவர் நடுவராக அமைந்திருக்க எதிரணியில இருந்தாலும் பெரியார் மண்ணிலே, பெரியார் திடலிலே அவர்களுடைய துணிவோடு பேசுவதற்கு வந்திருக்கிறார்கள்.
என்ன விஷயம் இருக்கும் என்பது எனக்கு தெரியாது. பெரியாரின் துணிவால் தான் எல்லாரும் துணிந்தோம். பெரியார் இல்லை என்றால் இந்த சமூகத்தில் நீங்களும் நாங்களும் இல்லை. 1925 காங்கிரஸ் பேரியக்கத்திலிருந்து பெரியார் வந்த பொழுது ஜாதி அங்கே வாடகை வீசுகிறது, ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக இருக்கிறது. இந்த காங்கிரஸ் விட்டு பிரிந்து தமிழ்நாட்டில் தனி இயக்கம் கண்ட பொழுது, நீதி கட்சியிலிருந்து திராவிட கழகம் வந்த பொழுது அவர் முதலாக துணிவோடு தான் வந்தார். அவர் அன்றைக்கு துணிவாக பேசினார். அந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு எழுச்சி விட்டது. காரணம் என்ன? அன்றைய காலத்தில் படிப்பறிவு இல்லாதவர்கள், கல்வியை கொடுக்க மறுத்தவர்கள், நாடோடிகளாக தமிழர்கள் திரிந்தவர்கள். அன்றைக்கு தேவை துணிவு. பெரியாருடைய துணிவு அன்றைக்கு தேவைப்பட்டது. அதனால்தான் சொன்னார், கடவுள் இல்லை இல்லை என்று சொன்னார். கடவுள் இல்லை, கடவுள் இல்லையே இல்லை. கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்பியவன் அயோக்கியன், கடவுளை வனவன் காட்டுமிராண்டி என்று சொன்னார். மனிதனை என கடவுளை மர என்று சொன்னார். அன்றைக்கு அது உகந்தது, அன்றைக்கு தேவைப்பட்டது. நீ மூட பழக்க வழக்கத்திலே மூழ்கி கிடக்காதே, நீ வெளியே வா என்று சொன்னார். வந்தார், படித்தார், இலக்கியங்களை படித்தான், புதினங்களை படித்தான், வரலாறுகளை படித்தான், தெளிவு பெற்றான். பகுத்தறிவு மேதைகளாக இந்த தமிழ்நாட்டில் உருவாகினான். பல கனிவான மனிதர்களை இந்த தமிழகம் கண்டது. அதில் ஒருவர் கனிவான மனிதரை கண்டெடுத்தவர் பேரறிஞர் அண்ணா. பெரியாருடைய துணிவில தான் கனிவு வந்தது. அது யாரும் மறுக்க முடியாது. இன்றைக்கு நான் பேசிக் கொண்டிருக்கிற பெரியார் துணிவால் தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். எங்களுடைய நாகை நாகராஜன் பேசியிருக்கிறார், பெரியார் துணியால் தான் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் இன்றைய தேவைக்கு எது தேவை ஏன் என்று கேட்டால், 3 கோடி பேர் தமிழகத்தில் இருந்த பொழுது துணிவு தேவைப்பட்டது. இன்றைக்கு 8.5 கோடி பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். இந்தியாவில் 120 கோடி பேர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறது, அறிவு மிகுந்தவர்களாக இருக்கிறார்கள். அவரிடத்தில் பொறுமையாக நம்முடைய கருத்துக்களை திணிக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். எங்கள் நடுவர் அவர்களே, எங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கவில்லை என்றால் என்ன சொன்னா வந்துவாரா? இப்ப பேசினா எப்படி பேசினா? நடுவர் அவர்களே, நீங்களும் நானும் எப்படியெல்லாம் மொழியில கலந்து விட்டோம். நீங்க பொழுது கல்லெடுத்து கோட்டாட்சியர் அலுவலகத்துல முன்னமே எப்படியா இருந்தாலும் இந்த கனிவா பேசிதான் நம்ம எல்லாம் செஞ்ச அந்த கனிவுங்கிற தீர்ப்பு சொன்னா கொஞ்சம் பரிசீலனை பண்ணுவார் இல்லைங்களா? நான் பெரியாருடைய துணிவை எடுத்துக்கொண்டு நடுவர் அவர்களே நீங்கள் தீர்ப்பு வழங்கவில்லை என்றால் என்ன சொல்ல போயா? ஆக இன்றைய காலகட்டத்திற்கு எது தேவை?
கனிவு வேண்டும். துணிவு உள்ளத்திலே இருக்க வேண்டும், கனிவு வெளிப்பட வேண்டும். ஆனால் துணிவு இல்லாமல் கனிவாக பேசி விடக்கூடாது. கடவுள் இல்லை என்றார். அதைதான் அறிஞர் அண்ணா சொன்னார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றார். அந்த ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்ன பிறகுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இளைஞர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஐக்கியமானார்கள், சேர்ந்தார்கள். அண்ணாவிற்கு முன்னாடி துணிந்து நின்றார்கள், அண்ணாவை தலைமையாக ஏற்றுக்கொண்டார்கள். துணிவு இருந்தது. ஆனால் அவர்களை பக்குவமாக கொண்டு வருவதற்கு அண்ணாவிடத்தில் கனிவான வார்த்தைகள் இருந்ததன் காரணமாகத்தான் 1949 இளைஞர்கள் 29 பேர் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிந்தார்கள். பெரியார் வேதனையடைந்தார். தன்னுடைய வார்த்தைகளால் வஞ்சிக்க வார்த்தைகளால் வஞ்சிக்கப்பட்ட வார்த்தைகளால் திட்டி தீர்த்தார். கொடுமையான வார்த்தைகள் எல்லாம் பெரியார் பேசினார். ஆனால் அந்த 29 பேர்ல பாவேந்தர் பாரதிதாசன் இருந்து, நாவல நெடுஞ்செழியனில் இருந்து, ஏவிபி ஆசைத்தம்பியில் இருந்து, நம்முடைய அன்பழகனில் இருந்து, நம்முடைய கலைஞரில் இருந்து ஒட்டுமொத்தமாக 29 இளைஞர்கள் அணிதிரண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கும் பொழுது பெரியார் திட்டி தீர்த்தார், துணிவோடு திட்டினார். ஆனால் அண்ணா சொன்னார், கேட்டார்கள், 1949 கட்சி பிரித்திருக்கிறே, பெரியாரை எதிர்த்தல்லவா? சத்தியமாக பெரியாரை எதிர்த்தல்ல. இந்த சமூக கோட்பாட்டில் இரண்டு அணிகளாக இருக்கிறோம், போராடுகிறோம். அவர் தொண்டு செய்து கொண்டிருக்கிறார், அவர் அரசியல் அதிகாரம் இல்லாமல் தொண்டு செய்து கொண்டிருக்கிறார், அவர் துணிவோடு பேசிக் கொண்டிருக்கிறார். பக்கத்திலே நாங்கள் கனிவோடு ஆட்சி அதிகாரத்தை பற்றி அவருடைய கொள்கைக்கு உரம் போடுவதற்காக நாங்கள் தயாராக இருக்கிறதுனால் அந்த நாற்காலி என்பது தலைவர் நாற்காலி தந்தை பெரியாருக்காக ஒதுக்கப்பட்டது. அந்த நாற்காலி தலைவருடைய நாங்க கிடையாது, எங்களுக்கு தலைவரே தலைவர் தந்தை பெரியார் தான். 1967 ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோம், திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது. அதுவரையில் பெரியாரின் எண்ணங்களும் கருத்துக்களும் ஏட்டிலே தான் இருந்தது. அறிக்கை பெண்ணுரிமை அது ஏட்டிலே இருந்தது, சொத்தில சமபங்கு அது ஏட்டிலே இருந்தது, அவர் சிந்தனையிலே இருந்தது, அது அப்படியே தான் இருந்தது, சட்டங்களாக மாறவில்லை. பெரியாருடைய துணைவு சமூகத்திலே அவர் ஏற்ற அறிக்கைகளாக அப்படியேதான் இருந்த சிந்தனையிலே பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை என்பதும் தமிழ்நாடு என்பதும் நம்முடைய எதிர்தரப்பில் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழை பேசிவிட்டு சென்றார். தமிழ்நாடு என்று அந்த துணிவு பெரியாருடைய துணிவுதான் தமிழ்நாடு என்று பெயர் வைத்தார் அப்படின்னு சொன்னார். சகோதரி அண்ணாவினுடைய கழிவால் தான் ஆட்சி அதிகாரம் நமக்கு கிடைத்தது தமிழ்நாட்டில். அந்த ஆட்சி அதிகாரம் வந்த பிறகுதான் அந்த பெரியார் என்ற துணிவினுடைய அந்த தத்துவங்கள் சட்டங்களாக வெளிவந்தது. இங்க எது வென்றிருக்கிறது? பெரியாரும் வென்றிருக்கிறார். பெரியாருங்கள் நாம இல்லை, ஆனால் பெரியாருடைய கொள்கை கனிவால் வென்றிருக்கிறது.
அது வந்த பிறகுதான் முதலில் தமிழ்நாடு என்று பெயர் சூட்டினார் தந்தை பெரியார் மகிழ்ந்தார். இந்த ஆட்சி வந்திருக்கிறது யாருக்கு என்று கேட்டார். இந்த ஆட்சி அதிகாரம் அத்தனையும் என் தந்தை பெரியாருக்கு என்று காரணியை கொண்டு கனிவாக சேர்த்தார் அண்ணா. அதன் பிறகுதான் சுயமரியாதை திருமண சட்டத்தை நிறைவேற்றி காட்டினார். அது வரைக்கும் இருந்துச்சா? காங்கிரஸ் காரங்கிட்ட இருந்துச்சு. நம்ம காங்கிரஸ் காரங்கிட்ட கையேந்தி இருந்தோம். அதுவரையில் நாமளுக்கு சட்டங்கள் இல்லை, வடிவங்கள் இல்லை, அதிகாரம் இல்லை. அந்த கனிவுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இளைஞர்களை தட்டி போட்டது. அந்த கனிவுதான் ஆட்சி அதிகாரத்தில் கொண்டாந்து நிறுத்தியது. அந்த கனிவால் தான் இன்னைக்கு நடைமுறையில் நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் நீங்களும் நானும் இங்கே அமர்ந்து திராவிட கொள்கையும் பெரியாரும் இசைத்தையும் தமிழ்நாடு ஃபுல்லா பேசிக் கொண்டிருக்கிறோம், துணிவாக இருந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அந்த கனிவான அந்த அண்ணாவுடைய செயல்முறையால் தான் இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிற அதிகாரம் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. இது யாரும் எப்படி சொல்ல முடியும்? ஆக அதிகாரம் என்பது கனிவிலே கிடைத்திருக்கிறது. ஒரு கடவுள் மறுப்பு எடிசன் போய் கேட்கிறாங்க. எடிசன் என்பவர் தாமலாயுதை மின்சார விளக்கை கண்டுபிடித்து எடிசன் போய் கேட்கிறாங்க. 65வது பிறந்த நாள்ல அந்த பத்திரிகையாளர் போய் அவர்கிட்ட போய் எடிசன் போய் கேட்கிறாங்க, நீங்க பல கண்டுபிடிப்புகள் கண்டுபிடித்திருக்கிறீர்கள், இந்த கண்டுபிடிப்புக்கெல்லாம் ஆண்டவனுடைய கருணை தானே, அது என்ன நினைக்கிறேன்னு கேட்கிறார். எடிசன் பேசுகிறார், என்ன இந்த கருணை இருக்கிறது, ஆண்டவன் கருணை வடிவத்தால் இவ்வளவு கண்டுபிடிப்பு முயற்சி அப்படி கேட்கும் பொழுது எடிசன் சிரிச்சுக்கிட்டே சொல்றார், இன்றைய மதிய உணவு உண்ட பொழுது ஒரு மீன் துண்டு விழுந்தது. மதிய உணவு கிடைத்ததற்காக நான் ஆண்டவனுக்கு நன்றி சொல்லலாம், அவர் கருணையாக என்று புகழலாம். ஆனால் அந்த மீன் துண்டுக்கு கருணை காட்ட வேண்டிய கடவுள் இருக்கிறார்களே, அவர் கடவுள் காட்டலையே. இந்த மீனை படைத்தவனும் என்னை படைத்தவனும் இந்த கடவுள் தான், மதிய உணவு தந்தவனும் கடவுள் தான். ஆனால் அந்த மீனை கொன்று எனக்கு சமைக்க போட்டது கடவுள் தானே, அங்க எங்கே கடவுள் இருக்கிறார் என்று கேட்டார். கடவுள் இல்லை, இயற்கை தான் கடவுள். இயற்கை போற போக்கிலே அவருடைய ஒட்டுமொத்த செயலை செய்து முடித்து விட்டு போகிறது. கடவுள் இல்லை, இயற்கை தான் கடவுள் என்று அந்த பத்திரிகையாளருக்கு கோபப்பட்டு பேசவில்லை. தன்னுடைய கனிவான வார்த்தையால் கடவுள் இல்லை என்பதை மறுத்து பேசினார். ஆக இப்படி கனிவுதான் இந்த தமிழ்நாட்டை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. கனிவால் தான் ஒரு தலைவர் கிடைத்திருக்கு, அண்ணாவால் தான் ஒரு கனிவான தலைவர் முதல்வர் நம்முடைய கலைஞர் கிடைத்தார். அந்த கனிவான தலைவரால் தான் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் எந்த கோவிலுக்குள்ளே நுழைய முடியாது என்று சொன்னப்போ கருவறைக்குள்ளே அந்த அர்ச்சகர் என்ற திட்டத்தை சட்ட வடிவாக்கிய பெருமை அந்த கனிவால் தந்த அந்த துணிவால் வந்த தலைவர்கள் நம்முடைய தளபதி என்பதை யாரும் மறுத்து விட முடியாது. என்ன ஒண்ணு சொல்றேன் கேட்டு இந்த துணிவு துணின்னு பேசிட்டு வந்திருக்க எங்க ஒரே ஒரு நிமிஷம் ஐயா, துணிவோடு பேச வந்திருக்கிறாங்க. முட்டை முடிச்சிருக்கல. இவரே கோட்டாட்சியர் அலுவலகத்துல போராட்டம் பண்ணி எல்லாம் போயிட்டார். நாகப்பட்டினத்துல இவர் போயிட்டார். நாகப்பட்டினத்துல அவர் ஊர் தங்கிட்டார். நான் திருவாரூர் வரணும். இந்த வெளிப்பாளையம் இந்த ரயில்வே ஸ்டேஷன் போகும்பொழுது நானும் என் ஃப்ரெண்டும் அந்த இந்தி வெளிப்பாளையம் எழுதியிருக்கும்ல, நான் ஒரு கப்பிக்கல் எடுத்து ஒரு கிளி கிழிச்சிட்டேன். இது நடைமுறையில் நடந்தது. கிழிச்சோன்ன ஏன்னா துணிவு இருக்க, இந்தி உலக ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார், தங்க தமிழ் சூப்பர் ஸ்டார் என்ற உணர்வுகளோடு பொங்கி இருந்தா அந்த உணர்வை அந்த கோடனை பார்த்தோம்னா இந்தியா ஒரு கோடை கிழிச்சான் கப்பிக்கல் எடுத்து போலீஸ்காரன் முடிச்சிட்டான். இது யாருக்கும் தெரியாது. என்னை பிடிச்சு கொண்டே வெளிப்பாளையம் போலீஸ் வந்துட்டான். வச்சோடனே அவன் என்னை பார்த்து நீங்க யாருங்க என்ன கேட்டா ஸ்டூடெண்ட்டுங்க, இப்பதான் வடிவேல் தேசிய பார்த்து ஐடி கார்டை கேட்டோடனே எடுத்து அவங்க ஒரு கனிவான போலீஸ் இருப்பாங்க. அந்த போலீஸ் எனக்கு போன போட்டு யாருக்கு, நடராஜன் பிரின்சிபாலுக்கு போன போட்டு ரெண்டு பேர் மாட்டிக்கிட்டாங்க, அவங்க காலேஜ்ல இருந்து பட்டாங்க. அவர் சொன்னாரு, பாவங்க லைஃப் அவர் விட்டுருங்க அப்படின்னு அவர் கனிவான பேசுறதுனால நான் தப்பிச்சேன். நான் துணிவா இருந்திருக்கேன். நான் செஞ்ச செயலுக்கு உட்கார வச்சுட்டான் துணிவோடு. நான் கனிவோடு இருந்தனால இன்னைக்கு நான் நிக்கிறேன். அந்த இன்னும் ஒரு எனக்கு ஒரு தனக்கு எஃப்ஐஆர் போட்டிருந்தாலும் மொழி பூர்த்தியாக பெட்டி பென்ஷன் வந்து நான் இப்ப எனக்கு தெரியும். அந்த உணர்வுகள் துணிவாக இருந்தது. கனிவாதான் அன்னைக்கு என்னை நான் ரிலீஸ் பண்ணாங்க. கனிவுதான் என்னை கொண்டு வந்து நிப்பாட்டுச்சு. ஏன் அப்பேற்பட்ட கலைஞரே துணிவா பேசினாரு. ஒண்ணு என்ன பேசினாரு, ராமர் பாலமா கட்டினார். வட இந்தியாவில ஒருத்தவன் நான் தலைவர் அதுக்கு வேற நம்ம கூட்டம் போட்டு அலைஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்ப கூட நம்ம சின்னவரு சலாதானத்தை பேசிட்டாரு. அப்ப கூட ஊருக்கு ஊரு கேச போட்டு அலைஞ்சிட்டு இருக்க ஜாமீன்ல தான் இருக்கிறோம். ஆக எங்க அக்கா துணிவை உள்ளத்திலே வைத்துக் கொள்ளுங்கள், தவறில்லை. பெரியார் இல்லாமல் நாம் இல்லை. பெரியார் உள்ளே இருக்கட்டும். நம்முடைய வாய்மொழிகள், பிரச்சார பீரங்கிகள், பிரச்சார கொள்கைகள் அத்தனையும் கனிவாக இருக்கட்டும். நிச்சயமாக இந்த தமிழகத்திற்கு இப்போய தேவை இந்த நூற்றாண்டில் காங்கிரஸ் கேட்டுக்கு இல்ல, பிஜேபி இருக்கிற இந்த நேரத்தில் விஷ்ணு மேற்க வர்றவங்களுக்கெல்லாம் காரணம். இன்றைய காலகட்டத்தில் அண்ணாவின் கனிவுதான் நம்மளுக்கு தேவைப்படுகிறது. பெரியாரின் துணிவு உள்ளத்திலே இருக்கு என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.